சேலம்மாவட்டம்எடப்பாடி காட்டுவளவு அருகே அங்கன்வாடி மையத்தில் தடுப்பூசி போடுவதற்காக கொண்டு சென்ற இரண்டு மாத பெண் குழந்தையை ஊழியர் எடை போடும்போது தொட்டில் கழன்று விழுந்ததில் குழந்தைக்கு காயம் ஏற்பட்டதால் ஆத்திரமடைந்த பெற்றோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுகுறித்து குழந்தையின் தந்தை அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை. இப்போ என்னன்னா தடுப்பூசி ரெண்டாவது தவணையாக போட வேண்டிய தடுப்பூசி வந்து போடுறதுக்கோசரம் நான் வந்து சொந்த ஊர் மேட்டூர். நான் வந்து இங்கே இருப்பாளியில் இருக்கிற ஒரு ஸ்கூல்கிட்ட இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு வந்தோம். அங்கே இன்ஜெ தடுப்பூசி போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தையோட வெயிட்டை வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நாம் நார்மலாக ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைங்களுக்குன்னு ஒரு இது இருக்கிறத எடை வச்சு போடுவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஸ்கூலுக்கு வந்துட்டு ஒரு மூட்டை இருக்குது, அதாவது அரிசி மூட்டை, குழந்தைங்க சத்துணவு மூட்டை இருக்குது. அதை எடை பார்க்கறதுக்காகவும் வேற இதுக்காக செக் பண்ணுறதுக்காகவும் ஒரு எடை மிஷின் வச்சிருக்காங்க. அந்த மிஷினே வந்து அவங்க மூட்டையும் எடை போட்டுக்கிறாங்க. அதில் யானை கட்டி அந்த கொக்கியில் மாட்டி அதில் குழந்தைய போட்டு எடை செக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி செக் பண்ணும்போது என்னோட இரண்டாவது குழந்தைய போடும்போது யானை அப்படியே கழட்டு தொப்புன்னு விழுந்துருச்சு. மூணு அடி தூரத்தில் அந்த குழந்தை கீழே விழுந்து தலையில் அடிபட்டு இருக்குதுங்க தலையில்.
இதுகுறித்த விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ஆதிநாராயணன் வழங்க நாம் கேட்கலாம். ஆதிநாராயணன், விரிவான விவரங்கள்.
வணக்கம். சேலம் மாவட்டம் எடப்பாடி ஒன்றியம் இருப்பாளி காட்டுவளவு பகுதியில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்திற்கு மணிகண்டன் கஸ்தூரி தம்பதியினரின் இரட்டை பிறவி இரண்டு மாத பெண் குழந்தைகள் கவிமித்ரா மற்றும் கவியாழினி ஆகிய இரண்டு பேருக்கும் தடுப்பூசி போடுவதற்காக சென்றுள்ளனர். அப்போது அங்கன்வாடி மையத்தில் உள்ள எடை போடும் மிஷினில் துணியில் அமைக்கப்பட்ட தொட்டிலில் குழந்தைகளை எடை போட்டுள்ளனர். கவிமித்ராவை எடை போட்டுவிட்டு தாய் கஸ்தூரி தூக்கிய பின்னர் கவி யாழினியை அங்கன்வாடி மைய பணியாளர் பானு எடை போடும்போது துணி தொட்டிலின் கொக்கியில் நன்றாக மாட்டாததால் தொட்டிலோடு குழந்தை தவறி கீழே விழுந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த குழந்தையின் உறவினர்கள் அங்கன்வாடி பணியாளரை கண்டித்து அங்குள்ள பிளாஸ்டிக் சேர்களை உடைத்து பின்னர் எடப்பாடியிலிருந்து ஜலகண்டாபுரம் செல்லும் பிரதான சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் சந்திரமோகன் மற்றும் பூலாம்பட்டி போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சமாதானம் செய்த பின்னர் மறியல் கைவிடப்பட்டது. தொடர்ந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பாதிக்கப்பட்ட குழந்தையை எடப்பாடி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று முதலுதவி முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இச்சம்பவம் குறித்து பூலாம்பட்டி போலீசார் தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஆதிநாராயணன்.